வணக்கம் மக்களே, அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நாளை முதல் 4 மகிழ்ச்சி தகவலாக உடனே பாருங்க. அரிசி அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை மத்திய அரசு அளித்து வரும் நிலையில் புதிய அதிரடி ஒன்றை மத்திய அரசு அறிவித்துள்ளது மக்களே. அனைத்து மக்களுக்கும் ரேஷன் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. நாடு முழுவதிலும் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்திற்காக ரேஷன் கடைகளின் மூலயமாக மலிவு விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மத்திய மாநில அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பாக கொரோனா தொற்று உச்சத்தில் இருந்த சமயத்தில் புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களுக்காகவே கரீப் கல்யாண் அன்ன யோஜனா PMGKAY என்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிவித்தது. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவுப் பொருட்கள் 2020ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலயமாக கூடுதலாக 5 கிலோ உணவு தானியம் இலவசமாக தரப்பட்டு வருகிறது. இதனால் கோடிக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு எனினும் நிறைய பேர் ரேஷன் வாங்காமலேயே இருக்கிறார்களாம். சிலர் தவிர்க்க முடியாத காரணத்தினால் வாங்க முடியாமல் இருக்கலாம் என்றாலும் கூட தொடர்ந்து ரேஷன் பொருட்கள் முன்வந்து வாங்காமல் விற்று விடுகிறார்கள். ரேஷன் கார்டுகளை பெற்றிருந்தும் கூட அதனை முழுமையாக பயன்படுத்துவதில்லை என்று புகார்கள் முனைந்திருக்கிறதாம். இவர்கள் தங்களுடைய ரேஷன் பொருட்களை வாங்கி செல்லாததால் மீதமான ரேஷன் பொருட்களை 6 மாதமாக ரேஷன் கடையிலிருந்தே வைத்திருந்தாலும் கூட நுகர்வோர் வந்து பெற்றுக்கொள்வதில்லை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இது போன்றவர்களால் தகுதியான குடும்ப அட்டைதாரர்களுக்கு உதவி கிடைக்காமல் போய்விடுவதாகவும் சமீப காலமாக அரசு கவலையுடன் கூறி வருகிறது மக்களே. அதனால்தான் தொடர்ந்து 6 மாதங்களாக ரேஷன் வாங்காத நுகர்வோரின் பெயரிலிருந்து லிஸ்டிலிருந்து நீக்கப் போவதாக அறிவிப்பும் 4 மாதங்களுக்கு முன்பு வெளியாகியிருந்தது. இந்த ஒரு நிலையில் அடுத்த அதிரடியை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு இந்த திட்டத்தில் பலன் கிடைப்பதில்லை என்பதால் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் உணவு வழங்கல் துறை புதிய விதிமுறையை வகுத்துள்ளது. அதன்படி அனைத்து ரேஷன் அட்டைதாரர்கள் வைத்திருப்பவர்களும் KYCயை செய்து கொள்ள வேண்டும் என்றும், இல்லையென்றால் ரேஷன் கார்டில் அவர்களுக்கு கிடைத்து வரும் பலன்கள் நின்றுவிடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. கால அவகாசம் முடிவதற்குள் KYC சரிபார்ப்பை அரிசி அட்டைதாரர்கள் முடிக்கவில்லை என்றால் ரேஷன் பொருட்கள் அவர்களால் பெற முடிவதில் சிக்கல் ஏற்படும் என்றும், ரேஷன் கார்டில் பலன்களை பெற தகுதியில்லாத ஏராளமானோர் உள்ளதால் தான் இந்த ஒரு eKYC சரிபார்ப்பு அவசியமாக்கப்பட்டுள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஆண்டு வருமானம் 1.20 லட்சம் உள்ளவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் பட்டியலில் இருக்கக்கூடாது என்ற ஒரு விதிமுறை உள்ளது. ஆனால் அரசின் பார்வையில் பிபிஎல் கார்டுதாரர்களுக்கான உதவிகளை உணவுத்துறை குறைத்துள்ளது. பிபிஎல் கார்டுகள் வைத்திருப்பவர்களை அரசு ஊழியர்களும் இருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. அதாவது 69 அரசு ஊழியர்களிடமிருந்து பிபிஎல் கார்டுகள் இருந்ததால் இவர்களுடைய கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதே போல ரூபாய் 1.20 லட்சம் ஆண்டு வருமானம் கொண்ட 11,753 பிபிஎல் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. யாரெல்லாம் அரசை ஏமாற்றி கார்டு வாங்கியிருக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போலியான ஆவணங்களை கொண்டு ரேஷன் கார்டு வாங்கியவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்திருக்கும். இந்த ஒரு அதிரடியால் முறைகேடுகள் ஒழிந்து ஏழை எளிய மக்கள் முழுமையாக பயன் பெற முடியும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இந்த ஒரு செய்தி குறித்த கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.